ஏன் பால் வீந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்தான். ஆனால் இங்கே ஒரு பேயை பார்த்தான். ஆனால் அந்த பேய் பார்த்து அவன் ஏன் பயப்படல? அதுவும் இல்லாமல் அவன் கண்ணு ஏன் ஒயிட் ஆகுது? வாங்க பார்க்கலாம். அவன் இப்போ மயக்க தெரிஞ்சதுனால ஓடி போக பார்த்தான். ஆனால் அந்த ரெண்டு பேயும் பஸ்மாக்கினி வச்சு அவன் மேலே தாக்கி அவன் அங்கேயே ஸ்பாட் அவுட் ஆயிடுறான். அருண் வந்து அந்த பேய்ங்க கூட சண்டை போடுறான். பயங்கரமான யுத்தம் நடந்தது அந்த அருணுக்கும் அந்த மந்திரவாதிக்கும் அந்த பேய்ங்களுக்கும் பயங்கரமாக யுத்தம் நடந்து அதில் ரெண்டு பேரும் ஆ ஆ ஆ நான் ஜெயிச்சிட்டேன்டா.
ப்ளீஸ் இந்த மனுஷங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இங்கே மனுஷங்க என்ன பண்ணாங்க உங்களை? நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. ஆனால் நான் கன்ஃபார்ம் உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை அழிப்பேன். நல்ல வேளை உன்னை அழிச்சிட்டேன், இல்லைன்னா நீ பூமியே அழிச்சிருப்ப.
இந்த மாதிரி வீடியோ பார்க்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாம் சேவ் ஆகும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.